சொந்த தொழில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அதில் நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு. நிறைய பேர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, மெயினாக அதாவது சனிக்கு அடுத்த கட்டத்தில் கேது இருந்துச்சுன்னா தொழிலில் விழுந்து எந்திரிப்பீங்க, அதனால் கேது இருக்கிறவங்க தொழிலில் பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் சொல்லியிருந்தேன். இப்போ நிறைய கொஷின் என்னென்னா, சனிக்கு அடுத்த கட்டத்தில் வந்து கேதுவும் குருவும் இருக்குது, இப்போ என்ன செய்ய சொல்கிற? கேதுவும் புதனும் இருக்குது, இப்போ என்ன செய்யறது? கேதுவும் சுக்கிரனும் இருக்குது, இப்போ என்ன செய்யறது? அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸ் வந்துருந்துச்சு நிறையா. ஒன்னொன்னையும் தனித்தனியாக ஆன்சர் பண்ணுறதுக்கு பதிலாக மொத்தமாக சொல்கிறேன். இந்த சனி வந்து தொழில்காரகன் சார், ரொம்ப சிம்பிள் லாஜிக்கு. சனிக்கு அடுத்த கட்டத்தில் கேது இருக்குது அப்படின்னா, அல்லது சனியோடவே கேது இருக்குது அப்படின்னா தொழிலில் ஃபெயிலர் வரும். ஆனால் கேது குரு இருக்கார், கேது சுக்கிரன் இருக்கார், கேது புதன் இருக்கார், கேது லக்னாதிபதி இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க சனிக்கு அடுத்த கட்டத்தில். அப்போ கண்டிப்பாக தொழிலில் ஹடில்ஸ் இருக்கும், சிரமப்படுவாங்க. ஆனால் சிரமப்பட்டாலும் அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி ஓவராலாக நெட் ரிசல்ட்டுன்னு பார்க்குறப்ப ஜெயிச்சிருவாங்க. அப்போ சனிக்கு அடுத்த கட்டத்தில் கேது அப்படின்னு தனியாக இருந்தால் தான் ஃபெயிலர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கே தவிர, அதோட வேற எந்த கிரகங்கள் இருந்தாலும் அதனுடைய ஆதிபத்திய பலன்களை நிச்சயமாக செய்யும். அப்போ இவங்களுக்கு சக்ஸஸ் ரேட் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ சொந்த தொழில் பண்ணலாம். இதான் இதுக்கான ரிசல்ட்.